பத்தி சார், அதாவது எலக்ட்ரிக்கல் டெக்னிக்கல் ஆஃபீஸர் அவருக்கு இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்கள்? சரி, இப்போ எல்லாம் வந்தீங்க சரி, ஆனால் உங்க வேலைன்னு கிடைக்கும் போது தேடினீங்களா இல்லை எப்படி உடனே கிடைச்சிச்சா வேலை? உங்களோட வேலை, ஓகே, வேலை தேடுற எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஒரு மாரல் சப்போர்ட்.
அந்த எஸ்டபிள்யூ கோர்ஸ் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க, அது மாதிரி என்னென்ன பேசிக் டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் உங்களோட கெரியர் சூஸ் பண்ணுறதுக்கு?
நான் வரும்போது எலக்ட்ரானிக்ஸ் ஆர் எலக்ட்ரிக்கல் இல்லை எலக்ட்ரிக்கல் electronics
இல்லை எப்படி மொதல் படிப்படியாக எங்களோட ரேங்க் ஹைராக்கி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். Certificates plus CDC, passports, documents.
இது மட்டும் கிடையாது. நான் வந்து ஷிப்யார்டு, அதாவது போர்ட் உள்ள ஷிப்புக்கெலாம் டெம்பரரி ரிப்பேர் பண்ணுற ஒரு ரிப்பேர் யார்டு, மோட்டர்ஸு, கப்பலுக்கு தேவையான டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அதெல்லாம் இருக்கும்.
Okay,
ஆனால் ஷோரில் இருக்கிற எலக்ட்ரிக்
அதுக்கப்புறம் தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸர் ஆக முடியும். அந்த கேடட்ஷிப்ன்றது எத்தனை மாதம் தேவை?
அதாவது அது வந்து 2.5 லேக்ஸ்
Eto course பண்ணுறாங்க, பிடிஓ கோர்ஸ் பேரே அது ETO தானா இல்லை அதுக்கு தான்?
லைன் அது
ஸோ உங்கள் ஸ்கோப் வந்து கண்டிப்பாக டெவலப்பிங் ஸ்கோப் தான் நிறைய.
இங்கே வரணும். அப்போ நடுவில் வந்துட்டு ஏன்டா வந்தோம் அப்படின்ட்டு யோசிக்கிற மாதிரி. அதாவது கப்பலில் ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட் ரெண்டு டிபார்ட்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணுற ஒரே ஆள் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராக தான் இருப்பாங்க.
ஹாய் மக்களே, welcome back. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம யாரை பார்க்க போறோம்னா மிஸ்டர் உதயகுமார், எங்களோட கப்பலுடைய எலக்ட்ரிக்கல் டெக்னிக்கல் ஆஃபீஸர். அவரை பற்றி தான் interview எடுக்க போகிறோம். எங்கள் வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது ETOனா என்ன வேலைகள் இருக்குது, என்னென்ன கோர்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்களோட சேலரி என்ன, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், இந்த கப்பலோட எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் மற்ற ETR இந்த மாதிரி போன்ற பல தகவலான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த லிஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பத்தி சார், அதாவது எலக்ட்ரிக்கல் டெக்னிக்கல் ஆஃபீஸர் அவர்கிட்டே கேட்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் பத்தி சார், welcome.
வணக்கம் சார்.
ஆக்சுவலாக இந்த interview எதுக்குன்னா, நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. என்னோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டெய்லி நான் படிக்கிறேன் அவங்களோட கமெண்ட்ஸை. படிக்கும்போது டெய்லி அவங்க இந்த மாதிரி கோர்ஸ் பற்றி, உங்களோட ப்ரொஃபஷனல் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்களும் விருப்பப்படுறோம் இந்த கோர்ஸுக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, ஸோ இதெல்லாம் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க என்கிட்ட. அதனால் நான் வந்து டேரெக்டாக இப்போது என்னோட ஃபீல்டை பற்றி நான் சொல்லலாம், டெக் டிபார்ட்மெண்ட் பற்றி. பட் உங்களோட எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு இந்த ஷிப்லேயும் இருக்குன்னு சொல்லி அவங்க அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த Video. ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம், ப்ளஸ் என்னென்ன டிப்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்காக இந்த Video க்ரியேட் பண்ணுறேன். ப்ளஸ் ஃபர்தராக இந்த வீடியோவில் உங்களோட சேலரி அண்ட் என்னென்ன கோர்சஸ் பண்ணணும் எதெல்லாம்னு கொஞ்சம் டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முதல்ல இருந்து போவோம். முதல்ல உங்கள் நேம் மற்றும் ரேங்க் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் உதயகுமார். நான் ஷிப்பில் ETOவாக இருக்கேன். என்னுடைய மேஜர் ஜாப் வந்து எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் ஷிப்பில், அப்புறம் எலக்ட்ரிக்கல் ட்ரபிள் ஷூட்டிங்ஸ் ஏதாவது ரிப்பேர் வந்தால் அதை நாங்கள் சரி பண்ணணும். அதான் வந்து என்னுடைய ரோல் கப்பலில்.
ஓகே, ETOன்னு சொன்னீங்க. ETOன்னு நம்ம வியூவர்ஸ்க்கு என்னன்னு தெரியாது, அது கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி அப்ரிவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள்.
ETOனா electro technical officer.
Electro technical officer. Okay, சரி. இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து 2007லேருந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே
நான் 2005 நான் பாஸ்ட் அவுட் இன்ஜினியரிங்.
ஓகே
அதுக்கப்புறம் ஷோர் ஜாப்ஸ் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே,
அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க அப்பா வந்து சென்னை போர்ட் ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணார். அதனால் அவர் வந்து அவர் சன்னை எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு அவர் வந்து எப்படி கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு பண்ணார். அப்போல்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க கூட கம்யூனிகேஷனில் இருந்தேன். என் ஃப்ரெண்டு பேர் வரகுணன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவனே எனக்கு கால் பண்ணும்போது கேட்டான், வரியா மெர்ச்சன்ட் நேவியில் ஜாயின் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டான். அப்போ எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அப்போது ஃபேமிலி சுச்சுவேஷனில் சரி போனால் நல்லாயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிஷ்னல் தாட் வந்ததுனால இந்த கேரியரை எடுத்தேன்.
சூஸ் பண்ணீங்க. ஸோ எந்த வருஷம் இது நீங்கள் சூஸ் பண்ணது நீங்கள் சொல்கிறது?
நான் 2006இல்
ஓகே
2005ல் பாஸ் அவுட் ஆனோம். 2006இல் இந்த கொஸ்டின் வந்துச்சு வரியா அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க அப்பா தான் எல்லா பேப்பர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்தாரு. ஆரம்பத்தில் என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் யாருமே மெர்ச்சன்ட் நேவியில் யாருமே கிடையாது. மெர்ச்சன்ட் நேவினா என்னன்னு கூட தெரியாது, எனக்கும் தெரியாது, என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் யாருக்குமே தெரியாது. வெறும் ஷிப்பு தூரத்தில் பார்க்குறதோட அந்த நாலேஜ் மட்டும் தான் நம்மளுக்கு. அதில் என்ன நடக்கும், எப்படி இருக்கும் எதுவுமே தெரியாது. எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா தான் வந்து சென்னை போர்ட்டு உள்ள அவருக்கு தெரிஞ்ச ஒர்க் ஷாப்லலாம் என்னை சேர்த்து விட்டார். சேர்த்து விட்டு அங்கே நான் ட்ரைனிங் எடுத்துட்டேன். அங்கே போயிட்டு அங்கே மோட்ரு வைண்ட் பண்ணுறது அதெல்லாம் அங்கே வந்து ஆன் ஜாபில் ட்ரெயின் ஆன மாதிரி அங்கே ட்ரெயின். ஆக்சுவலாக நான் அந்த வருஷம் தான் வந்து நிறைய இன்ஸ்டியூட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணாங்க. இந்த ஆமெட்டு, அதுக்கப்புறம் ஆங்கிலோ வெஸ்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்டியூட் வந்து எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர். அப்போல்லாம் எலக்ட்ரோ ET1 கிடையாது.
ஓகே
நான் ஜாயின் பண்ணும் போதெல்லாம் அது நான் சர்டிஃபைடு ஆஃபீஸர்.
ஓகே.
அது 2012க்கு அப்புறம் தான் அதை ரீஃபைன் பண்ணாங்க எல்லாத்தையும். நான் இருக்கும்போது 2006இல் அனுப்பும்போது நான் சர்டிஃபைட் ஆஃபீஸர். எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா சம்மந்தம்ன்ட்டு அவர் தான் வந்து ஃபுல்லாக கைட் பண்ணி பேப்பர் ஒர்க் எல்லாத்துக்கும் கைட் பண்ணி எனக்கு சிடிசி வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஃபஸ்ட்டு வாங்குறது சிடிசி தான், அது எடுக்கிறது தான். ஏன்னா நான் சர்டிஃபைட் ஆஃபீஸர்னு உடனே சிஓசி கிடையாது அந்த டைமில்.
ம்
சிஓசி இல்லாததுனால ஒரு சிடிசி இருந்தாலே போதும், ஷிப்பில் ஜாயின் பண்ணிடலாம்.
ம்
ஸோ சிடிசி எடுக்கிறதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார். சிடிசி எடுத்தேன். எடுத்து கம்பெனிஸ்க்கெலாம் அப்ளை பண்ணேன். அப்போது ரொம்ப ஒன்றுமே தெரியாது. இப்போயாவது யூடியூப் இருக்குது, வாட்ஸ்அப்பு குரூப்ஸு அப்படிலாம் இருக்குது.
ம்.
அப்போல்லாம் வெறும் லேண்ட்லைன் மட்டும்தான்.
ம்.
மொபைல் ஃபோனு பெருசாக எல்லாம் நிறைய பேர்கிட்ட இருக்காது. அந்த டைமில் என்னோடய ஃப்ரெண்டு இன்னொருத்தனும் ஷிப்பிங்கில் போகிறதுக்காக ட்ரை பண்ணிவிட்டு பாம்பேயில் ஸ்டே பண்ணியிருந்தான். அவனுக்கு ஒரு கம்பெனியில் பிரேக் த்ரூ கிடச்சிது. அந்த பிரேக் த்ரூ கிடச்சதுனால அவன் கிட்ட சொன்னான், இந்த மாதிரி இந்த கம்பெனியில் ஒன்று ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு, உனா பாம்பேக்கு வா அப்படின்னு சொன்னான். சரி, பாம்பேக்கு போயிட்டு interview அட்டன் பண்ணி செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் ஷிப்பில் ஏறினேன்.
சரி. இப்போ பாம்பேக்கு போனேன் அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. உங்களுக்கு அப்படி வேலை வந்து உடனே டக்குன்னு கிடச்சிச்சா? அப்படி போகும்போது நீங்கள் சிடிசி அப்ளை பண்ணீங்க, உங்கள் ஃப்ரெண்டு அப்பா ஃப்ரெண்டு மூலியமான்னு சொன்னீங்க. சரி, இப்படி எல்லாம் வந்தீங்க சரி. ஆனால் உங்களுக்கு வேலைன்னு கிடைக்கும் போது தேடினீங்களா, இல்லை எப்படி உடனே கிடச்சிச்சா வேலை உங்களுக்கு தேவையானது?
எப்பயுமே எதுவுமே ஈஸியாக கிடச்சிடாது.
ம்.
நான் வந்து வேலை தேடுற போராட்டமே ஒரு 6 மாதம் போச்சு.
6 மாதம். ஓகே.
ஒரு 6 மாதம் அப்போ வந்து பெருசாக யாருக்கும் அந்த ரோலே தெரியாது. நான் வந்து இந்த STCW course பண்ணும்போதெல்லாம் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராக இன்னுமா ஷிஃப்டில் இருக்காங்க, அவங்களாம் இருக்காங்களா, அந்த ரோல்லாம் இருக்கா அப்படின்ட்டு என் மண்டையில் பயங்கரமாக கன்ஃபியூஷன் ஏற்படுத்திட்டாங்க.
ஆ.
ஓ, நம்ம ஃப்ரெண்டு வேலை செய்கிறான் நம்மளுக்கு தெரியும், அவன் சொல்கிறான்.
ம்.
ஆனால் நம்மளை வந்து இந்த கேள்வி இன்னும் நிறைய பேர்கிட்ட இன்னும் நிறைய இன்புட்ஸ் வாங்கும்போது நம்மளுக்கு நிறைய கன்ஃபியூஷன் தான் வருது.
ம்.
ஸோ அதனால் ஒரு டைனமாலே இருந்தேன், போகலாமா வேணாமா, கரெக்டாக வருமா.
ம்.
ஆனால் நம்ம லைவ் எக்ஸாம்பிள் இருக்கான், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் ஆன்போர்ட் ஷிப்பில்.
ம்.
அதனால் சரி ஓகே, அது அந்த ஒரு சப்போர்ட்டு, மாரல் சப்போர்ட்டு.
ஸோ அந்த உங்களை அந்த வேலை தேடுற எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அந்த 6 மாதம் சொன்னீங்க, அது எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அது கிடைக்கிறதுக்கு?
அது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயந்தான். ஏன்னா அப்போ நான் வந்து என்ன விஷயம்னா, நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டே நான் சைடில் இந்த STCW கோர்ஸ்லாம் பண்ணேன். அப்போ நான் ஒர்க் பண்ணும்போது கூட இருந்த கொலீக்ஸ்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
ஆஃப்டர்நூனுக்கு மேலே நான் கோர்ஸ் அட்டன் பண்ண போயிடுவேன். ஸோ அப்போ வந்து அவங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ ஆன் ஜாப்பில் தான் நான் பேப்பர் ஒர்க்ஸ்லாம் ரெடி பண்ணேன்.
ஓகே.
ஒன்ஸு நான் பாம்பே போய் ஆகணும் வேலை தேடும் போது அப்போ தான் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு பாம்பேக்கு போனேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஏன்னா நம்மக்கிட்ட இன்கம் எதுவும் கிடையாது, ஃபேமிலியும் பெருசாக வெல் ஒர்த் கிடையாது. ஸோ அந்த டைமில் போய் அங்கே போயிட்டு சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டம்.
ஸோ அது அந்த ஸ்ட்ரகிள் ரொம்ப கஷ்டம். ஒன்ஸு ரெக்ரூட் ஆனதுக்கப்புறம் வெயிட் பண்ண வச்சது அது ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டான பீரியட் அது.
பீரியடு. ம்.
ஏன்னா நம்ம வேலை தேடணும்னா தேடிட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் வேலை கிடச்சிருச்சு, ஒருத்தங்க செலக்ட் பண்ணிட்டான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இது வந்து உங்களை ஷோர் ஜாப் மாதிரி ஒரு அஷூர்டு ஜாப் இருந்தாங்க ஆஃபர் லெட்டர்னு சொல்லி கொடுத்து வர போஸ்டிங் கிடையாது.
வெர்பலாக சொல்லுவாங்க உங்களை ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு எந்த ஒரு ஆத்தென்டிகேஷன் நம்மக்கிட்ட இருக்காது.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்க சொல்கிற வார்த்தையை தான் ட்ரஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். என்னை வந்து 6 மாதம் வெயிட் பண்ண வச்சாங்க.
செலக்ட் ஆகிட்டு.
செலக்ட் ஆகிட்டு ஒரே ஒரு இன்னொரு மாடல் சப்போர்ட் என்னன்னா யூஎஸ் விசா எடுக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி அந்த கம்பெனி
ஓகே. ஸோ அந்த நம்பிக்கையில் நீங்கள் அந்த 6 மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க மற்ற கம்பெனின்றதுனால.
யூஎஸ் விசா எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு அடிஷ்னல் டாக்குமெண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு கம்பெனியும் யூஎஸ் விசா இருந்தால் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் ரெக்ரூட் பண்ணுறதுக்கு.
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ சொன்னீங்க, உங்களோட ஃபீல்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் சில STCW course அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. அது மாதிரி என்னென்ன பேசிக் டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் உங்களோட கரியர் சூஸ் பண்ணுறதுக்கு?
நான் வரும்போது ELECTRICAL OFFICER அப்படின்றது நான் certified officer.
நான் certified. Okay.
நான் certified officer 2006-7 டைமில் இது வந்து நான் சர்டிஃபைட் ஆஃபீஸர் கேட்டகரியில் தான் இருந்துச்சு.
நீங்கள் வரும்போது, அதாவது 2006 7. ஓகே. ம்.
அப்போ வந்து நீங்கள் சிடிசி வச்சுருந்தாலே போதும், நீங்கள் வந்து கம்பெனி உங்களுக்கு ஜாப் தர பட்சத்தில் நீங்கள் வந்து
ம். அதுக்கு என்ன டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்திருக்கணுமா?
அதாவது பேசிக்காக எலக்ட்ரானிக்ஸ் ஆர் எலக்ட்ரிக்கல் இல்லை எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்
இது பை 2006 நீங்கள் சொல்கிறது.
இது வந்து டிப்ளமா இல்லை இன்ஜினியரிங் 2006 இப்போ கூட அப்படி தான்.
ம். ஓகே. இப்போ கூட அப்படிதான்.
ஆனால் என்னென்னா கம்பெனிங்கெல்லாம் இன்ஜினியரிங் படித்தவங்க குப்பை மாதிரி ஆனதுனால இப்போல்லாம் இன்ஜினியரிங் படித்தா தான் எடுக்கிறாங்க.
ம். ஓகே.
ஏன்னா டிப்ளமாவே போதும் இந்த வேலைக்கு.
ஆ.
இங்கே பண்ணுற வேலைக்கு டிப்ளமாவே அதிகமான quality.
Diploma in
Diploma in electrical electronics அது வந்து அது
electrical and electronics. Okay. அதுவே அந்த அப்போ போதும் அந்த அந்த டைமில் 2006 டைமில்.
அந்த ஒரு குவாலிஃபிகேஷனே இந்த கேரியருக்கு மோர் தென் எனஃப்.
ஓகே.
ஆனால் இப்போது இன்ஜினியரிங் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஃப்ளட்டட் ஆனதுனால மக்கள் வந்து அதாவது கம்பெனிஸ் வந்து இன்ஜினியர்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க டிப்ளமோ ஹோல்டர்ஸை விட. இப்போ
ஓகே. அது என்னென்ன மாதிரி இன்ஜினியரிங் டிகிரிஸ் வந்து உங்கள் ப்ரொஃபஷனுக்கு தேவைப்படும்? உங்கள் ப்ரொஃபஷனுக்கு வரணும்னா எந்தெந்த டிகிரிஸ் படித்தா உங்கள் ப்ரொஃபஷனுக்கு வரலாம்?
இப்போது ETO அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இல்லை எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இல்லை எலக்ட்ரிக்கல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இந்த 3 கேட்டகரியிலையும் உள்ளே வரலாம். இந்த இன்ஜினியரிங் பேக்ரவுண்டில் இருந்தால் அது electrical and electronics, electronics and communication, electrical and instrumentation அந்த மாதிரி.
சரி, இப்போ ஆல்ரெடி வேறு ஏதோ டிகிரி படிச்சிட்டாங்க, அது படித்தவங்க உங்கள் ஃபீல்டுக்குள்ளே வரணும், அதுக்காக எதனா ஒரு டிப்ளமோ அது மாதிரி எதனா ஒன்று பண்ணிட்டு வர முடியுமா?
அது எனக்கு தெரிஞ்சு அது ஒர்த்து கிடையாது, ஒர்த்தே கிடையாது.
அது வர்த்து கிடையாது. ஓகே.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ETO அப்படின்றது மற்ற ஷிப்பில் ஆஃபீஸர் கேட்டகரியில் நீங்கள் ஒன்ஸு கேடடாவோ இல்லை ஜிடிஆவோ போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரோத் இருக்கும்.
க்ரோத் பாத் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைனிங்காக இருப்பீங்க, அப்புறமா ஒரு fourth engineer, third engineer, second engineer, chief இன்ஜினியர்னு சொல்லிட்டு க்ரோத் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், இதுக்கப்புறம் நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி போவோன்ட்டு. ஒன்ஸ் நான் போகும்போது கனடா போனேன். எனக்கு கனடா போகும்போது 7,000, sorry, 750 USD salary. அடுத்தது
என்னோட அடுத்த கேள்வி அதான். நீங்க வந்து ஆக்சுவலா எப்படி நீங்க எடுத்த உடனே எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸரா போனீங்களா? இல்ல எப்படி மொதல் படிப்படியா எங்களோட ரேங்க் ஹைராக்கி என்னது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது எடுத்தெடுப்பில் எந்த இடத்துலையும் பெரிய ஆளாக இருக்க முடியாது. அதாவது கனடா தான் எல்லாமே. ஷிப்பில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா கனடா தான் எடுத்து வைக்க முடியும், உங்களுக்கே தெரியும் அது. ஸோ ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் கேடட் அப்படி தான் வந்து ஷிப்பில் நான் வந்து ஃபஸ்ட்டு டைட்டில்.
வந்தீங்க. அதாவது உங்களோட டிகிரி வச்சுக்கிட்டு உங்க STCW course certificates plus CDC passport stock
இது மட்டும் கிடையாது, நான் வந்து ஒர்க் ஷாப்பில் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸு, சரிங்களா?
experience. Okay.
இது ரொம்ப முக்கியம்.
ம்.
இது வந்து கம்பெனி யாரும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எந்த கம்பெனிலையும் யாரையும் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. ஒர்க் ஷாப்னா எந்த மாதிரி ஒர்க் ஷாப் சொல்றீங்க?
நீங்கள் வந்து நான் வந்து ஷிப்யார்டு, அதாவது போர்ட் உள்ள ஷிப்புக்கெலாம் டெம்பரரி ரிப்பேர் பண்ணுற ஒரு ரிப்பேர் யார்டு இருக்குது சென்னை போர்ட் உள்ள.
ஓகே. ஓகே.
இப்போ இருக்கான்னு தெரியல, அப்போ இருந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ அங்கே வந்து கப்பலில் ரிப்பேர் ஆன மோட்டர்ஸு, கப்பலில் ரிப்பேர் ஆன டிரான்ஸ்ஃபார்மர்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே வந்து நாங்கள் அதை ரெட்டிஃபை பண்ணி திருப்பி எடுத்து போய் கொடுப்போம்.
ம்ஹ்ம்.
அப்படி போர்ட்டில் இருக்கும்போது சில ரிப்பேர் ஒர்க்லாம் வரும்.
ம்.
ஜென்ரேட்ரு பவர் வரல, இல்லை இது ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்.
ம்.
அப்போது எங்கள் டீம் போயிட்டு அதை அட்டன் பண்ணிட்டு வருவோம். அப்போ நான் அவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அசிஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கப்பல்னால் இப்படி தான். இது கப்பலே பார்த்தது இல்லை நான். அந்த வேலையினால நான் போயிட்டு கப்பலை பார்க்குறேன், கப்பல் உள்ளே போகிறேன், என்ன மாதிரிலாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும், என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். நம்ம ஒரு விஷயத்துலலாம் அந்த மாதிரி பண்ண முடியாது. நான் ஒரு 3 மந்த்ஸு அங்கே இருந்ததுனால ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது பார்க்குறதுக்கு. பெருசாக டெக்னிக்கலாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலனாலும் பார்க்குறதுக்கு நிறைய சேனல் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்.
ஓகே. ம். ஸோ பேசிக்கா என்ன சொல்ல வரீங்கன்னா, நீங்க வந்து வெறும் டிகிரி வச்சுக்கிட்டோ, வெறும் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டோ வர முடியாது.
டிகிரி வச்சு,
பிளஸ் எக்ஸ்பீரியன்ஸோட வாங்கன்னு சொல்றீங்க. நம்ம வியூவர்ஸ்.
அதாவது நீங்கள் ஷோரில் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா
வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரிஃபரன்ஸ் அட்வான்டேஜ் அதிகம் இருக்கு எடுக்கிறதுக்கு.
இருக்கும்.
ஓகே.
ஆனால் ஷோரில் இருக்கிற எலக்ட்ரிக்கலுக்கும் கப்பலில் இருக்கிற எலக்ட்ரிக்கலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஷோரில் வந்து நம்ம வந்து நியூட்ரலோட வேலை செய்வோம். இங்கே வந்து 2 ஃபேஸ் சப்ளை சொல்லுவாங்க. ஸோ வந்து 2 ஃபேஸ்லையும் நியூட்ரலே கிடையாது, இங்கே ரெண்டுமே ஃபேஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒயரிங் டயக்ராம்லாம் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதுவே என்னோடய ஃபஸ்ட் interview கொஸ்டினே தான்.
ம்ஹ்ம்.
நான் ஒரு வாட்டி interview போகும்போது 2 ஃபேஸ் சிஸ்டம் என்னென்ன தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு வந்து ஹவுஸ் ஒயரிங் பற்றி தெரியும்.
ம்.
ஸோ 2 ஃபேஸ் சிஸ்டம்னா என்னென்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் அதை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சோன்னா 2 ஃபேஸ் சிஸ்டம்னா நம்ம இப்போ நீங்கள் இப்போ ஃபேனு, நீங்கள் மொபைல் சார்ஜ் பண்ணுறது எல்லாத்துலேயுமே வந்து இப்போது 2 ஃபேஸ் வரும்.
ம்.
நார்மலாக வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல் இருக்கும்.
3 ஃபேஸ் ஆ நியூட்ரல் வரும்.
ஷிப்பில் அது மாதிரி நியூட்ரலே கிடையாது.
ம்.
இதுதான்.
சரி, ஓகே. இப்போது நீங்கள் ஜென்ரலாக எல்லாத்தையும் சொன்னீங்க. உங்களுடைய இப்போ இருக்க ப்ரொஃபஷனில் நீங்கள் எவ்வளோ சேலரி வாங்குறீங்க?
நான் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் சேலரி. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை ரொம்ப ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஷிப்பில் இண்டிபெண்ட்டான ஒரு ஆஃபீஸராக இருக்கீங்க பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு 4,000 to 6,000 rate அந்த ரேஞ்சில் US dollar 4,000
அதாவது யூஎஸ் டாலர்ஸில். அதாவது இந்தியன் மணியில் எவ்வளோ இருக்கும் அப்ராக்சிமேட்டாக?
அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 லட்சம் வரைக்கும்
மாதம் 5 லட்ச ரூபா சம்பளம் அந்த மாதிரி வரும்.
5 லட்சம் வரைக்கும்.
இது வந்து ஆரம்ப காலத்தில் எவ்வளோ வாங்கிட்டு இருந்தீங்க நீங்கள்? அதாவது நீங்கள் சொன்னீங்க ஃபர்ஸ்ட்டு படியாக வந்து கேரட்டாக இருந்தீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் Officer ஆனேன்னு சொன்னீங்க. ஆரம்பத்தில் அந்த கேரட்டாக இருக்கும்போது எவ்வளோ வாங்குனீங்க சம்பளம்?
கேரட்டாக இருக்கும்போது 750 USD. இது வந்து நீங்கள் வந்து ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அது வந்து எவ்வளோ சொல்ல முடியாது.
750 USD. ம்.
நான் ஒர்க் பண்ண டைமில் ஐஎன்ஆர் எக்ஸ்சேஞ்ச் வந்து 38 ருபீஸு, இப்போ 63 rupees.
ஓகே. இப்போ 83 ஆயிடுச்சு.
So sorry 83 rupees. So நீங்கள் ஐஎன்ஆர் வைஸ் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ புரியாது.
கம்பேர் பண்ண முடியாது. ம்.
USD 750 USD.
சரி, இப்போ இருக்க கேரட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரி வாங்கலாம்? அதாவது கேரட் அதாவது ஐஎன்ஆர்ல அது சொல்லலாம்.
இப்போ இருக்கிற கேரஸ்ட் 650 to 700, ஒரு 30,000 to 40,000 45,000 வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன் கேரளா.
30,000 to 45,000 as a கேரட்டா. சரி, இப்போ கேரட்டாக இருக்கிறாங்க. அந்த கேரட்டாக எத்தனை மாதம் பண்ணணும்? உங்கள் எக்ஸாம் இதுவே எக்ஸாம் பண்ணணும்னு இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு Officer ஆக முடியும். அந்த கேரட்ஷிப் பண்ணுறது எத்தனை மாதம் தேவை டென்யூர்?
அதாவது இப்போ நான் வந்து ETO ட்ரைனிங் கோர்ஸ் பற்றி பெரிய ஐடியா நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி
நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்ததுனால.
நான் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்ததுனால எனக்கு வந்து இந்த ட்ரைனிங் பற்றிலாம் தெரியாது. ஆனால் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணுற குரூப்பில் பேசுகிறத வச்சு ஒரு ஐடியா தான் இருக்குது நமக்கு. அது எப்படின்னா, நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 4 months ETO course, சரிங்களா? அது வந்து 2.5 lakhs கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 2 to 3 lakhs வாங்குறாங்க போல். அது வந்து காலேஜ் வைஸ் பண்ணுறாங்க.
ம்.
அங்கே முடிச்சதுக்கப்புறம் அவங்களே எல்லா பேப்பர் ஒர்க்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்.
அவங்க நல்ல கம்பெனியாக நல்ல காலேஜாக போனீங்கன்னா அவங்களே பிளேஸ்மெண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே வந்து தான் பிளேஸ்மெண்ட் பார்த்துக்கணும்.
ஓகே. ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டரப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின். இப்போ சொன்னீங்க கோர்ஸ் வந்து ETO course பண்ணுறாங்க. ETO course பேரே அது ETO தானா? இல்லை அதுக்கு என்ன ETO course தான்.
ஆமாம், ETO course தான்.
அது எத்தனை மாதம் அந்த கோர்ஸ் பண்ண வேண்டியிருக்கு?
ETO course வந்து 3 months to 4 months நினைக்கிறேன். 4 months course.
3 months to 4 months.
ம்.
So நீங்கள் சொன்னீங்க ஒரு 2.5 lakhs ஆகும்னு சொல்லிட்டு. எதனா ஒரு காலேஜ் சொல்ல முடியுமா? எந்தெந்த காலேஜ்லாம் இங்கே இப்போ கிடைக்குது?
ஆமெட்டில் பண்ணுறாங்க. சென்னையில் பொறுத்த வரைக்கும் ஆமெட் பண்ணுறாங்க.
அமெட்டில் பண்ணுறாங்க. சரி.
மற்றபடி பெருசாக நம்மளுக்கு, ஏன்னா இது நம்ம பண்ணாததுனால எனக்கு பெரிய ஐடியா இல்லை.
ஏன் நீங்கள் பண்ணாதனால? ஓகே. அண்ட் பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது?
ஆமெட்டில் பண்ணுறாங்க. பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஓகேவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வர மாடர்ன் ஷிப்ஸில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் இல்லாமல் சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது தனியாக ஒரு லைன் அது.
ஸோ உங்கள் ஸ்கோப் வந்து கண்டிப்பாக டெவலப்பிங் ஸ்கோப் தான். நிறைய ஷிப்ஸ்லாம் இப்போ மாடர்னைஸ் ஷிப்ஸ் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸில் வர்றதுனால இந்த
எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சம்பளத்தை மட்டும் யோசித்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் சர்வே பண்ணவே முடியாது. இங்கே இருக்கிற டிஃபிகல்ட்டிஸு, இங்கே இருக்கிற என்வரான்மெண்ட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிற விஷயம், அதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதெல்லாம் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும். அப்புறம் நடுவில் வந்துட்டு ஏன்னா வந்தோம் அப்படின்ட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, இப்போ எல்லாம் சொல்லிட்டீங்க. கப்பலில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க. இந்த கப்பலில் எத்தனை மாசமா இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 15 நாள் ஆகுது.
15 நாள் ஆச்சு. உங்களோட கான்ட்ராக்ட் பீரியட்னா எத்தனை மாதம் வரும்? இப்போ நீங்கள் ஒரு ஒரு கப்பலுக்கு போகும்போது ஒரு கான்ட்ராக்ட்னு நமக்கு தெரியும் அது.
கான்ட்ராக்ட் பீரியடு கம்பெனி வைஸ் மாறும்.
சொல்லுங்கள். ம்.
கம்பெனி வைஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு ஓனர்ஷிப் கம்பெனியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 4 months contract கிடைக்கும் என்னுடைய ETO ரேங்க்குக்கு.
ஓகே. professional. ம்.
மற்றபடி இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு வந்தீங்கன்னா 6 months, 6 months plus or minus 1 அப்படின்வாங்க. அது வந்து கம்பெனி டிஸ்ட்ரிக்ஷன்.
சரி.
அது
உங்களோட எல்லா மற்ற உங்களோட எக்ஸ்ப்ளனேஷன்லாம் சொன்னீங்க உங்கள் ஒர்க்கை பற்றி. இப்போ நீங்கள் ஒரு கப்பலில் டே டு டே என்ன பண்ணுவீங்க? என்னென்ன வேலைகள் செய்வீங்க கப்பலில்?
என்ன வேலை பண்ணுவோன்னா, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஜின் ரூம் ஒரு ரவுண்ட் எடுத்து எந்த மிஷினரியும் ப்ராப்பராக வேலை செய்யுதா அப்படின்னு பார்க்கணும். சப்போஸ் நம்ம ஒரு சென்சார் காலையில் வரும்போது நம்ம மானிட்டரிங் சிஸ்டம்லாம் இருக்கும். அதில் சிலது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது எதனால் ஃபெயிலியர் ஆச்சு அதெல்லாம் வந்து பார்த்து ரெக்டிஃபை பண்ண முடிஞ்சால் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன தேவைன்னா அது ரிக்வெஷன் போட்டு வாங்கி ரெக்டிஃபை பண்ணணும். அப்படி அதை பொறுத்து அது மற்றபடி மோட்டர் வந்து சிலதெல்லாம் கொஞ்சம் இயர்லி மெயின்டெனன்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கும். மோட்டரோடைய ஸ்டார்டருக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி எல்லா சென்சஸையும் டெஸ்ட் பண்ணணும். சில சமயம் அந்த டெஸ்டிங் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் பண்ணணும்.
சரி, இப்போ நீங்கள் இன்ஜின் ரூம் சம்மந்தமாக சொன்னீங்க. இது மாதிரி நமக்கு எல்லாருக்கும், நமக்கு ரெண்டு பேருக்கு தெரியும், கப்பலில் வந்து டெக் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, இன்ஜின் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குன்ட்டு. ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ இன்ஜின் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் வேலை சொல்லிட்டீங்க. அதே மாதிரி டெக் டிபார்ட்மெண்ட்டில் எதனா வேலை இருக்கா உங்களுக்கு?
அதாவது கப்பலில் ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட் ரெண்டு டிபார்ட்மெண்ட் கூட கோஆர்டினேட் பண்ணுற ஒரே ஆள் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராக தான் இருப்பாங்க. ஏன்னா எப்பயுமே ரெண்டு பிரான்ச்சாக இருக்கிறத நடுவில் இங்கேயும் அங்கேயும் டச் பண்ணி டச் பண்ணி போகிறது. நான் இல்லை, இந்த போஸ்டிங்கில் இல்லாதவங்க எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர் இல்லைன்னா யார் கையும் ஓடாது. ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது வந்து மோஸ்ட்லி எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராக தான் இருப்பார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் டெக்கை பொறுத்த வரைக்கும் பெருசாக நம்மளுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இப்போ நான் டேங்க் கண்டெய்னரில் இருக்கிறதுனால ரீஃபர் கண்டெய்னர்ஸ் வந்து மானிட்டரிங் வந்து மேஜராக இருக்கும். நான் இப்போது ரீஃபர் கண்டெய்னர் ஷிப்பில் மேஜர் எலக்ட்ரிக்கல் Officer ரோலே ரீஃபர் கண்டெய்னர் மானிட்டரிங் தான். மற்றபடி முக்கால்வாசி டைம் ரீஃபர் கண்டெய்னர் தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது மற்ற இன்ஜினியரிங் சைட்லலாம் அது டெய்லி ரொட்டீனு. இது வந்து கார்கோ வைஸு சில சமயம் அதிகமாக இருக்கும், சில சமயம் கம்மியாக இருக்கும், சில சமயம் ஆவரேஜாக இருக்கும்.
சரி, இந்த ரீஃபர் கண்டெய்னர் மானிட்டரிங் சொல்கிறீங்க. இப்போ மானிட்டரிங்னா வெறும் மானிட்டர் பண்ணுவீங்களா? அது என்ன பிரச்சனை எதனா வந்துச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணுவீங்களா? என்ன பண்ணுவீங்க அந்த மானிட்டரிங்னா?
மானிட்டரிங்னா அது செட் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுதான்னு பார்க்கணும்.
ம்.
பண்ணலைன்னா பண்ண வைக்கணும். அதுதான் பண்ண வைக்கணும்.
பண்ண வைக்கணும். பண்ண வைக்கணும்னா இன்கேஸ் எதனா ஒரு ரிப்பேர் ஆச்சுன்னா அதை கேரி அவுட் பண்ணுவீங்க.
ஆமாம், அதை ஒரு ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டமில் என்னென்ன ஃபால்ட்டு வருமோ அவ்வளோ ஃபால்ட்டும் அதில் வரும்.
ஓகே,
ஏன்னா அது ரொம்ப ரஃப் என்வரன்மெண்ட்டில் அது எப்பயுமே கோ த்ரூ பண்ணுது. ஸோ அதனால் அதில் அடிக்கடிக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அது வந்து நம்ம அட்டன் பண்ண அட்டன் பண்ண நம்மளுக்கு அதை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம அதை வச்சு நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். சரி, இது மாதிரி பண்ணுறீங்க அப்பப்போ எதனா ஒரு ரஃப் சீன் சொல்கிறீங்க, அந்த மாதிரி ரஃப் என்விரான்மெண்ட்டில் இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்கிறீங்க. இது மாதிரி ஆகும்போது அப்பப்போ டேமேஜ் ஆகுது, அப்பப்போ டேமேஜ் ஆகுது, அப்பப்போ பண்ணுறீங்க. இதுக்கு எதனா கம்பெனி, உங்கள் கம்பெனி எதனா இன்சென்டிவ் அது மாதிரி எதனா தருதா?
இது இன்சென்டிவ்னு கிடையாது. இதுக்கு வந்து இப்போ எல்லா கம்பெனியும் இதுக்காக எதுவும் தனியாக பைசாலாம் தர மாட்டாங்க. ஒரு சில கம்பெனி தருவாங்க, ஒரு சில கம்பெனி தர மாட்டாங்க. இதை வந்து சேலரியோடு சேர்த்துருவாங்க. சில பேர் இதை வச்சு பார்கெயின் பண்ணுவாங்க சேலரியை. ஸோ உங்களுக்கு வந்து ரீஃபர் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனியாக அலவன்ஸ் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் சேலரி பார்கெயின் பண்ணும்போது வேஜஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில கம்பெனியில் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவாங்க, இது வந்து இதான் உங்களுக்கு மேக்ஸிமம், அதுக்கு மேலே ஆன்போர்டில் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ்லாம் எதுவும் கிடைக்காது அப்படின்ட்டுவாங்க.
ஓகே. ஸோ அப்போ உங்கள் சேலரி ஃபிக்ஸ்டாக இருக்கும் சில கம்பெனிஸில். சில கம்பெனியில் உங்கள் சேலரி எவ்வளோ வாங்குறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 5 லட்சம் வாங்குறீங்கன்னா 5 லட்சம் ப்ளஸ் அலவன்ஸும் தராங்கன்றீங்க.
ஆமாம்.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன?
நான் BE electrical electronics engineering.
BE in electronic electronics. எங்கே படிச்சீங்க, எந்த காலேஜ்?
நான் வந்து சென்னையில் மாதா இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன்.
ஓகே, அது முடிச்சுட்டு நீங்கள் வந்து ETO course பண்ணாமல் நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பேக்ரவுண்டில் வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. சரி, இப்போ நீங்கள் வந்து கேடட்ஷிப்பை முடிச்சேன்னு சொன்னீங்க. கேடட்ஷிப் முடிச்சுட்டு இத்தனை மாதம் வந்து கேடட்ஷிப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ETO ஆக முடியும்னு சொன்னீங்க. அந்த ETO ஆகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? எதனா எக்ஸாம் இருக்கா? என்ன பண்ணணும்?
அதாவது நீங்கள் E2I தான் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யணும் அப்படின்ட்டுலாம் பெருசாக இல்லை. ETRன்னு கூட ஒன்று இருக்குது, எலக்ட்ரோ டெக்னிக்கல் ரேட்டிங்னு சொல்லிட்டு.
ஓகே Okay,
Electro technical rating அப்படின்னா உங்ககிட்ட சிஓசி இருக்காது. இப்போ நான் வந்து சிஓசி காம்பிடென்சி சர்டிஃபிகேட் ஹோல்டர் நான்.
ஹோல்டர்.
இதுக்கு வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கிடச்சிது. நாங்கள் 2012 இதை வந்து சர்டிஃபைட் ஆஃபீஸராக கன்வெர்ட் பண்ணும்போது அப்போ என்ன சொன்னாங்கன்னா, 2012க்கு முன்னாடி யார் யாரெல்லாம் 12 months C service வச்சுருக்காங்களோ எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராக, அவங்க வந்து ஜஸ்ட் ஓரல்ஸ் அட்டன் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து சிஓசி இஷ்யூ பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அதுக்கு முன்னாடி நான் 12 months C service என்கிட்ட இருக்கவே நான் அந்த பேப்பர் ஒர்க்கை வச்சு சிஓசி ரிட்டர்ன் எக்ஸாமினேஷன் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஓரல்ஸ் வச்சு சிஓசி கிராண்ட் பண்ணுவாங்க.
அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஓரல் எக்ஸாமினேஷன்
ஸோ அந்த கேட்டகரியில் எனக்கு வந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் ETO ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டிப்ளமா இல்லை ஒரு இன்ஜினியரிங் டிகிரி வச்சுருக்கணும். அது முடித்ததுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆமெட் மாதிரி காலேஜில் போயிட்டு ஒரு கோர்ஸ் பண்ணணும். கோர்ஸ் பண்ணி அப்புறமா இது சிடிசி முதல்ல எடுக்கணும். பாஸ்போர்ட், சிடிசி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு எஸ்டிசிடபிள்யூ கோர்சஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஷிப்பில் ஜாப் தேடலாம். உங்களை வந்து கேடடா, அசிஸ்டண்ட்டாக அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஷிப்புக்கு போவீங்க. இந்த கேட்டகரி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து சிஓசி போகிறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கம்பெனியோட குட்வில்ல நீங்கள் அப்படியே எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸராகவே சந்திரமுகி மாதிரி நீங்கள் நினச்சி இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் அந்த கம்பெனி இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு வேல்யூ. சப்போஸ்
அதே மாதிரி இப்போ இருக்க ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸில் கம்பெனிகள்லாம் இந்த நீங்கள் சொல்கிற எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸரை ப்ரிஃபர் பண்ணுதா இல்லை எலக்ட்ரோ டெக்னிக்கல் ஆஃபீஸரை ப்ரிஃபர் பண்ணுதா?
பொறுத்து
நீங்கள் அதே மாதிரி போய் ரிட்டர்ன்ஸ் எக்ஸாம் கொடுப்பேன். நீங்கள் அந்த எக்ஸாம்லாம் எங்கே கொடுப்பீங்க, எப்படி கொடுக்கணும்?
இது வந்து
ETR electro technical rating and ETO இது ரெண்டுத்துக்கும் சேலரியில் எதனா வித்தியாசங்கள் இருக்கா? நிறைய பேர் இப்போ சிடிசி வாங்குறதுக்கே வந்து ஏஜென்ட்களை கொடுத்து காசு எக்கச்சக்கமாக கொடுத்து 50,000 ரூபா 1 லட்ச ரூபான்னு கொடுத்து வாங்குறாங்க. சிடிசின்றதை வந்து எதுக்குன்னே கொஞ்சம் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்கள். டபிள்யூ கோர்ஸ்னு அப்பப்போ சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த STCW கோர்ஸ்னா என்ன? உங்களுக்கு தேவையான கோர்ஸ்னு சொன்னீங்க அதுக்கு சிடிசி அப்ளை பண்ணுறதுக்கு. லைக்
Usually it's something that moves.
Working time பற்றி சொல்ல முடியுமா? கப்பலில் தூங்காத நாட்கள் அந்த மாதிரிலாம் கண்டினியூஸ் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கா உங்களோட சி டைம் எக்ஸ்பீரியன்ஸில்?
கண்டிப்பாக.
ஃப்ரீ டைம்லாம் கிடைக்குமா? அப்படி ஃப்ரீ டைம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க ஃப்ரீ டைமில்? அதாவது நிறைய பேர் என்னோட வியூவர்ஸ்லாம் கேட்குறாங்க, அதாவது ETO course பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள், ETR பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் உங்களை வச்சு இப்போ interview எடுத்தது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் எதனா அட்வைஸ் எதனா தரணும்னு ஆசைப்படுறீங்களா? ஹே கைஸ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நிறைய கொஸ்டின்ஸில் கமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வெளிநாட்டுக்கு நிறைய போகிறீங்க, வெளிநாட்டுக்கு, ஆனால் ஒரு Video கூட வெளிநாட்டில் போனதை பற்றி போட்டதே இல்லையே, அண்ட் அங்கே இருக்க கல்ச்சர் பற்றிலாம் எப்படி இருக்குது அதை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. பட் என்னோடய மெயின் ஃபோக்கஸ் இந்த சேனலில் வந்து அதை பற்றி போடலை. Because இதை அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த சேனலை க்ரியேட் பண்ணல. இது வந்து வேறு knowledge basing and job based சேனலாக இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்காகவும் நான் வந்து ஒரு தனி சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதுதான் ட்ராவல் வேர்ல்டு வித் Dheepzzz. கீழே வருது பாருங்கள், இந்த சேனல் தான். கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறேனோ சுற்றுறனோ அதில் இருக்க எல்லா வீடியோஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதில் அங்கே இருக்க ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே நாட்டோட கல்ச்சர், அங்கே இருக்க பெஸ்ட் பிளேஸ் லைக் மான்யூமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் அந்த நாட்டுடைய க்யூசைன்ஸு, ஃபுட்டு, அவங்களோட டான்ஸ், கலாச்சாரம் எல்லாத்தையும் நான் வந்து போய் ஷோர் லீவில் என்ஜாய் பண்ணுறதை நானும் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் அதுவும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்க்ளூசிவாக இதெல்லாம் தமிழில் காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இன்கேஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்குலாம் பார்த்துட்டு வரலான்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So and thank you.